இந்திரா காந்தியோடைய புகைப்படத்தை ஏஐயில் கிரியேட் பண்ணி சிலரும் சமூக வலைத்தளங்களில் பதிவு போட்டுட்ருக்காங்க. இது திட்டமிட்ட ரீதியில் ஒரு கன்செப்ஷன் மிஸ்கன்செப்ஷன் வார், அதாவது ஒரு மிஸ்கன்செப்ஷனை கிரியேட் பண்ணுறதுக்காக பர்பஸாக பண்ணுறாங்கன்றது நல்லா தெரியுது. இதில் என்ன விஷயம் அப்படின்னு சொன்னால், இன்றைக்கி வந்து ஆ சார் நைன்டீன் செவன்ட்டி ஒனில் இந்திரா பாருங்கள் சார் வார் நடத்துனாங்க, இப்போ பாருங்கள் வார் நடத்தலை, சீஸ் ஃபயருக்கு ஒத்துக்கிட்டாங்கன்ற ரீதியில் அந்த பதிவுகள் இருக்குது. எல்லாரும் இந்திரா காந்தி ஆகிட முடியாது அப்படிங்கிற மாதிரியும் அதில் போடுறாங்க. எல்லாரும் இந்திரா காந்தி ஆகவே முடியாது. ஏன்னா இந்திரா காந்தி இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை தூக்கி நான் குப்பத்தொட்டில் போடுவேன் அப்படின்னு சொன்னாங்க. இந்திய தேசத்துக்கு எமர்ஜென்சி கொண்டு வந்து அடிப்படை உரிமைகள்லாம் கிடையாது, மக்கள் வாழ்வதற்கான உரிமை, அதாவது நான் உயிரோடு இருக்கணுமா வேணாமா அப்படிங்கிறத கூட இந்திய அரசு தான் முடிவு பண்ணும், எங்களுடைய அரசு தான் முடிவு பண்ணணும்னு சொல்லி உயர்நீதி உச்சநீதிமன்றத்தில் போய் ஆர்கியூ பண்ணாங்க. எல்லாரும் இந்திராவாலாம் ஆகிட முடியாது. இதில் நல்லா நீங்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. இப்போது ஒரு வார் லைக் சுச்சுவேஷன் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் வருது அப்படின்னு சொன்னால், இதற்கு முன்பாக இம்மிடியட் பாஸ்டில் நடந்த வார் பற்றி தான் பேசணும். அதுதான் லாஜிக். இம்மிடியட் பாஸ்டில் என்ன எந்த வார் நடந்தது? நைன்டீன் நைன்டி நைனில் கார்கில் வார் நடந்தது. அதில் இந்திய தேசத்தினுடைய ஒரு பிடி மண்ணை கூட பாகிஸ்தானால் எடுத்துகிட்டு போக முடியாத ஒரு சக்ஸஸ்ஃபுல், ஆஃப்டர் போருக்கு அப்புறமும் டிப்ளமேட்டிக்காகவும் சக்ஸஸ்ஃபுல்லான ஒரே வார் வா கார்கில் வார் தான். அதை பற்றி தானே நீங்கள் பேசணும். அதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து எழுபத்தொன்னில் இந்திராவை பற்றி பேசுகிறோம்னு சொன்னால் இது அயோக்கியத்தனம் தானே. ஒன்று. ரெண்டாவது, இந்த இது பேசுகிற கூட்டம்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, சார் போர்லாம் வேணாம் சார், இந்தியா வந்து போரை விரும்புகிற தேசமே கிடையாது சார், போர் நடந்தால் பல பேர் சாவாங்க சார் அப்படின்னு சொல்லி சென்டிமெண்ட்டாக வீடியோ போட்ட அதே வாய்ங்க தான் இன்றைக்கி என்ன பண்ணுதுன்னா, இந்த ஏஐ இமேஜை போட்டு ஒரு லாங் ரைட்டை போடுது. இது என்ன முரண்பாடு அப்படிங்கிறது, இந்த முரண்பாடு எதுக்கு, இவங்கெல்லாம் எதுக்காக பண்ணுறாங்கன்றது வெளிப்படையாகவே மக்களுக்கு தெரிகிறது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. நைன்டி நைனில் நடந்த கார்கில் வார் ஒரு போர், ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டு போர். ஈவன் அதற்கு முன்பாக, அதாவது எழுபத்தொன்னுக்கு முன்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் லால் பகதூர் சாஸ்திரி அவர்களால் முன்னெடுக்கப்பட்டது, அதுவும் அதுவும் ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டு வார். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னில் நடந்தது ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டு வார் கிடையாது. பங்களாதேஷ் வந்து தங்கள் தன்னை தனிநாடாக அறிவித்துக் கொள்வதற்கு அந்த அந்த பாகிஸ்தானில் நடந்த உள்நாட்டு புரட்சி, அந்த உள்நாட்டு போரில் இந்தியாவினுடைய தலையீடு தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றை ஒழிய, அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு மாதிரியோ கார்கில் வார் மாதிரியோ அது முழுமையான போரே முதல்ல கிடையாது. எப்படி இப்படிலாம் வந்து உங்களுக்கு பேசுறதுக்கு மனசு வருது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் ஈஸ்ட் பாகிஸ்தானுக்கும் வெஸ்ட் பாகிஸ்தானுக்கும், அதாவது இன்றைய பங்களாதேஷுக்கும் இன்றைக்கி இருக்கிற பாகிஸ்தானுக்கும் நடுவில் ஒரு பெரிய பிரச்சனை வருது. பங்களாதேஷினுடைய புரட்சி படைகள் ஒரு மிகப்பெரிய உள்நாட்டு கலவரத்தை பண்ணுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் அவங்களுக்கு தேர்தல் நடக்குது. தேர்தலில் எங்களெல்லாம் மனுஷனாக கூட மதிக்கலன்றதுல அடிப்படையில் நீண்ட நாள் போராட்டம் ஒரு பெரிய புரட்சியாக வெடிக்குது. இவனுங்களால் ஹேண்டில் பண்ண முடியல பாகிஸ்தானால். நாம் வந்து மிலிட்ரி சப்போர்ட்டை பங்களாதேஷுக்கு கொடுத்தோம். இதுதான் நடந்தது. இது வந்து லால் பகதூர் சாஸ்திரி அவர்களுடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்து போர் மாதிரியோ அல்லது வாஜ்பாய் அவர்கள் நடத்திய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது போர் மாதிரியோ ஒரு முழுமையான போரே முதல்ல கிடையாது. ஒன்று, அதை புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, அந்த வாருக்கு பிறகு, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று போருக்கு பிறகு கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் ஸ்கொயர் கிலோமீட்டர் நிலம் பாகிஸ்தான் இந்தியாவிடம் இருந்து, அதாவது கைப்பற்றப்பட்ட ஒரு நிலத்தை எந்த கண்டிஷனும் இல்லாமல் இந்திரா வந்து திருப்பி கொடுத்துட்றாங்க சிம்லா அக்ரிமெண்ட்டில். எழுபத்தி ஒன்றில் நமக்கு கிடைச்சது வெற்றி அப்படின்னு வச்சுக்கிட்டா, எழுபத்தி ரெண்டில் சிம்லா ஒப்பந்தம் நமக்கு கிடைத்த மிகப்பெரிய தோல்வி. இன் நேருவும் சரி இந்திராவும் சரி என்ன பண்ணுவாங்கன்னா, உலக அரங்கில் தங்களுடைய பர்சனல் இமேஜ், இண்டிவிஜுவல் இமேஜை வளர்த்துவதற்காக வளர்த்து கொள்வதற்காக இந்தியாவினுடைய உரிமைகளை தாரை வார்ப்பதில் இவங்க ரெண்டு பேருக்கும் டாக்டர் பட்டம் தான் தரணும். இந்த அம்மா என்ன பண்ணுச்சுன்னா பதினஞ்சாயிரம் ஸ்கொயர் கிலோமீட்டரை எந்த கண்டிஷனும் இல்லாமல் கொடுக்குது. அந்த நேரத்தில் இவங்க அப்பா பண்ண தப்புனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதில் நம்மிடமிருந்து பாகிஸ்தான் ஆக்கிரமித்து கொண்ட பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரையாவது சிம்லா ஒப்பந்தத்தில் பேசி அவங்க பெற்றிருக்கலாம். பண்ணலை, ஒன்றுமே பண்ணாமல் பதினஞ்சாயிரம் ஸ்கொ ஸ்கொயர் கிலோமீட்டரை கொடுத்துட்டாங்க. அது மட்டும் இல்லை, தொண்ணூற்றி மூணாயிரம் பாகிஸ்தானிலிருந்து நம்மிடம் பிடிபட்ட போர் கைதிகளை ஒப்படைத்த அவங்க வெறும் ஐம்பத்தி நாலு பேர் நம்முடைய இந்திய இராணுவ வீரர்கள் அங்கே மாட்டிக்கிட்டாங்க. அந்த ஐம்பத்தி நாலு பேர் இந்த அம்மா கேட்டு திரும்பி வாங்கலை. தொண்ணூற்றி மூணாயிரம் பேரை பாகிஸ்தானுக்கு கொடுத்துச்சு. ஆனால் அந்த ஐம்பத்தி நாலு பேர் செத்தானா பொழைச்சானா வாழ்ந்தானா எதுவுமே இல்லாமல் போரில் மிஸ் ஆகிட்டாங்கன்னு சொல்லி விட்டுருச்சு. திருப்பி இந்த அம்மா கேட்கவே இல்லை. அந்த ஐம்பத்தி நான்கு பேருடைய உறவினர்கள் இன்றைக்கு வரை கதறி கொண்டிருக்கிறார்கள். இந்த தேசத்திற்காக உயிர் நீத்த எங்களுடைய முன்னோர்கள் அட்லீஸ்ட் இந்த தேசத்தில் இந்த மாதிரி வாரில் செத்து போயிட்டானாவது சொல்லுங்க, அவங்களுக்கு ஒரு அங்கீகாரமே இல்லாமல் பண்ணிட்டீங்களே, எங்கே இருக்காங்கன்னே தெரியாத அளவுக்கு அவங்கள மிஸ் ஆகிட்டாங்கன்ட்டீங்களே, பாகிஸ்தானால் பிடிபட்டார்கள் என்பது பாகிஸ்தான்லேருந்தே வந்த பல செய்திகள் உறுதி உறுதிப்படுத்திய பின்பும் கூட அந்த அம்மா அதை வந்து அந்த ஐம்பத்தி மூணு பேருக்காக பேசவே இல்லை. சிம்லா அக்ரிமெண்ட்டுங்கிறது இந்திய தேசத்திற்கு கிடைத்த ஒரு அட்டர் ஃபெயிலியர். அட்லீஸ்ட் இவங்க அப்பா பண்ண தப்பையாவது பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரையாவது சரி செஞ்சிருக்கலாம். இந்த பதினஞ்சாயிரம் ஸ்கொயர் கிலோமீட்டரை விட்டு கொடுக்குறோம், நீங்கள் பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை கொண்டு வாங்கன்னு அந்த லைனை கூட இன்டர்நேஷ்னல் பார்டர்னு அந்த அம்மாவால் டிக்ளேர் பண்ண முடியல சிம்லா ஒப்பந்தத்தில். இவ்வளவு மோசமான ஒரு விஷயத்தை செய்துவிட்டு இன்னைக்கு வந்து நைன்டி நைன் வார அப்படியே கார்கில் வாரை ஸ்கிப் பண்ணிட்டு, கார்கில் நாயகன் வாஜ்பாய் அவர்களை ஸ்கிப் பண்ணிட்டு கொஞ்சம் கூட வெக்கம் கூச்சமே இல்லாமல் நீங்கள் எப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் இந்திரா பண்ணது ஒரு சாதனைன்னு பேசுறீங்க. அந்த நேரத்தில் எழுபத்தி ஒன்று போருக்கு பிறகாக இராணுவ வீரர்கள் மிகப்பெரிய ஆளுமைகள் சொன்னது என்ன, நாங்கள் கஷ்டப்பட்டு ஜெயிச்சு கொடுத்ததை இவங்க வந்து வாரில் நம்ம ஜெயிச்சிட்டோம், ஆனால் டிப்ளமேட்டிக்கில் நம்ம ஃபெயிலியர் ஆகிட்டோம். எழுபத்தி ஒன்றில் நம்ம போரில் ஜெயித்தோம், ஆனால் எழுபத்தி ரெண்டில் சிம்லா அக்ரிமெண்ட்டில் நம்ம தோற்று போயிட்டோம் தானே சொன்னாங்க. அதான் நடந்தது. நீங்கள் உங்களுடைய பர்சனல் இமேஜை காப்பாற்றிக்கிறதுக்காக எழுபத்தி ரெண்டில் எல்லாத்தையும் விட்டு கொடுத்துட்டீங்க. இன்னொன்று, அதுக்கு முன்னாடி ஒரு போர் அப்படின்னு சொன்னால் நம்ம வின் பண்ணது லால் பகதூர் சாஸ்திரி அவர்களுடைய தலைமையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் அது ஃபுல் ஃப்ளெஜ்டு போர். பாகிஸ்தான் உள்ள வரான், இந்தியா வந்து அடிக்குது. அதில் தாஷ்கண்ட் ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடுறதுக்கு இப்போ அப்போ மீடியேஷன் பண்ணுது ரஷ்யா. தாஷ்கண்ட் ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடுறதுக்கு போய் கையெழுத்து போட்டு அன்றைய தினமே மர்மமான முறையில் லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள் இறந்து போனார். அதற்கு காங்கிரஸ் எடுத்த நடவடிக்கை என்ன? ஒரு ஒரு ஒப்பந்தம், ஒரு போர் முடிவு பெறுகிறது, போரில் இந்தியா ஜெயிக்குது, அந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்து போகிறதுக்காக அவர் போகிறாரு, மர்மமான முறையில் கொல்லப்படுறாரு, சோத்தில் விஷம் வச்சு கொண்டுட்டாங்க, சாப்பாட்டில் விஷம் வச்சு கொண்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய அலிகேஷன் வருது. அதை விசாரிக்கிறதுக்கு ஒரு கமிஷன் போட்டாங்க காங்கிரஸ் பீரியடில். அந்த கமிஷனுக்கு சாட்சி சொல்ல போனவர் லாரி அடி லாரி அடித்து கொல்லப்பட பார்க்குறாரு. இரண்டு மூன்று முறை அவர் மீது கொலை முயற்சி நடக்கிறது. இவ்வளோ விஷயம் இருக்குது. இதெல்லாம் இதற்கு இதற்கு நடவடிக்கை காங்கிரஸ் நடத்த நடவடிக்கைகள் என்ன? லால் பகதூர் சாஸ்திரி மர்மமான முறையில் இறந்ததுனால தான் அவங்க மனைவி என்ன சொல்கிறாங்க, இது ஹார்ட் அட்டாக் கிடையாது, அவர் முகம்லாம் ப்ளூவாக இருக்குது, ஃபுட்டில் வந்து பாய்சன் வச்சு தான் அவரை கொன்றுருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அவருக்கு ஃபுட் பாய்சன் பண்ணி தான் கொன்னாங்கன்றது உலகத்துக்கே தெரிஞ்ச ஒரு விஷயம். ஆனால் ஒரு பிரதமர் வெளிநாட்டில் வச்சு சாப்பாட்டில் விஷம் வச்சு கொல்லப்பட்டார். இந்த அரசு, அதற்கு பின்பாக வந்த அந்த காங்கிரஸ் அரசு, அப்பொழுது இருந்த காங்கிரஸ் அரசு, அவரும் காங்கிரஸ் தானே, காங்கிரஸ் பிரைம் மினிஸ்டர் தானே, எந்த நடவடிக்கையும் எடுக்கல. இன்னைக்கு கூட பாருங்களேன், காங்கிரஸ்காரங்க பேசுகிறவங்கெல்லாம் அந்த குடும்பத்தை பற்றி மட்டும்தான் பேசுவாங்க. அந்த குடும்பத்தை தாண்டி மற்ற இருக்கிற காங்கிரஸ் லீடரை பற்றி காங்கிரஸ்காரனே பேச மாட்டான். ஏப்பா இந்திராவை பேசுகிறல்லப்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னில் நான் சொன்ன மாதிரி அது ஃபுல் ஃப்ளெஜ்டு போர் கிடையாது, உள்நாட்டு கலவரத்தில் நம்முடைய தலையீடு, உள்நாட்டு போரில் நம்முடைய தலையீடு. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் நான் கார்கில் கூட பேசல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் காங்கிரசினுடைய பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரி ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தாருல்ல, அதை பற்றி ஏன் காங்கிரஸ்காரன் பேச மாட்டீங்க? அப்போ ஒரு குடும்பத்திற்கு கொத்தடிமை சாசனம் எழுதிவிட்டு நீங்கள் உட்காந்துருக்கீங்க அப்படிங்கிறது மிக தெளிவாக தெரிகிறது. இன்றைக்கு இந்திராவினுடைய வாரிசுகள் டிஜேஐ ட்ரோனை வச்சுக்கிட்டு சைனாவுடைய சைனீஸ் ப்ராடக்ட் ட்ரோனுக்கெல்லாம் விளம்பரம் பண்ணக்கூடிய அளவில் தான் இருக்குன்றதையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். தாஷ்கண்டுக்கு பிறகு, தாஷ்கண்ட் ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டதற்கு பிறகு லால் பகதூர் சாஸ்திரி அவருடைய மறைவினால்தான் காங்கிரஸில் வாரிசு அரசியல் வந்தது. அந்த மனிதன் அப்பொழுது இறக்காமல் இருந்திருந்தால் இந்த குடும்பம் மீண்டும் வந்திருக்கவே முடியாது. வாரிசு அரசியல் என்பது அவருடைய மறைவிற்கு பிறகுதான் வந்தது என்பதையும் நீங்கள் இந்த நேரத்தில் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அவருடைய மறைவினால் ஆதாயம் அடைந்தவர்கள் இந்த குடும்பம் என்பதையும் நீங்கள் ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். இன்றைக்கு ஒரு இன்டர்நேஷ்னல் கிரெடிபிலிட்டியை இந்திய தேசம் அடைந்திருக்கிறது. இதில் பலருக்கும் என்னென்னா, சார் நான் நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டாக இருந்தாலும் இந்த சீஸ் ஃபயருக்கு நம்ம ஒத்துக்கிட்டு இருக்கக்கூடாது அப்படிலாம் சிலர் பேசுகிறாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, நாம் போரை நடத்தி அமெரிக்காவோ அல்லது ரஷ்யாவோ இல்லை வேறு பல தேசங்களோ வந்து மீடியேட்டராக வந்து மீடியேட் பண்ணி இந்த போரை நம்ம நிப்பாட்டல. இன்றைக்குமே இந்திய தேசம் என்ன சொல்லுது, அமெரிக்கா சொன்னிச்சு, ட்ரம்ப் சொன்னிச்சுன்னு நாங்கள் நிப்பாட்டுறோம்னு என்றைக்குமே இந்தியா சொல்லலை. இந்தியா ரொம்ப தெளிவாக என்ன சொல்லுதுன்னா, ஆரம்பத்திலிருந்தே போர் நடத்துகிற எண்ணத்தில் நாம் இல்லை, போரை விரும்புகிற தேசம் இந்திய தேசம் கிடையாது, நாம் அமைதியை விரும்புகிற தேசம். அங்கே இருக்கிற பாகிஸ்தானில் இருக்கிற தீவிரவாத குழுக்களை அழிப்பதற்காகத்தான் ஆப்ரேஷன் சிந்தூர். அதில் முக்கியமான தீவிரவாதிகளாக செத்து போயிட்டதுனால பாகிஸ்தானுக்கு அந்த தீவிரவாதிகளுக்கு பதில் சொல்லணும். ஏன்னா அங்கே பிரைம் மினிஸ்டரை விட இராணுவ அமைச்சரை விட இராணுவ தளபதியை விட முக்கியமான ஆள் யாருன்னா இந்த தீவிரவாதிங்க தான். தீவிரவாதிங்க தான் அவ்வளோ செல்வாக்காக இருப்பாங்க. தீவிரவாதிகளுடைய ஒரு கூடாரம் தான் பாகிஸ்தான். அது வந்து ரிபப்ளிக்கோ ஒரு நாடோலாம் கிடையாது, அது தீவிரவாதிகளுடைய கூடாரம். அதனால் அவங்களுக்கு என்னென்னா, நாங்கள் திருப்பி ஏதாவது ரெட்டாலியேட் பண்ணல அப்படின்னு சொன்னால் எங்களை வந்து காலி பண்ணுருவாங்க டெரரிஸ்ட்டுங்க அப்படின்னு சொல்லி அவங்க திருப்பி திருப்பி ரெட்டாலியேட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. நாம் திரும்ப அதுக்கு பதில் கொடுத்துட்டே இருந்தோம். அதுவும் ரொம்ப சர்ஜிக்கலாக. ட்ரோன் வருதா, ட்ரோன் எங்கேருந்து ஏன் வரான்னு பார்த்தா அதில் ஒரு போடு, மிலிட்ரி வரானா மிலிட்ரி பேஸில் ஒரு போடு, ஹெச்கியூ இருக்கா மிசைல் சிஸ்டம் அதில் ஒரு போடு, இப்படி தான் நம்ம பண்ணிகிட்டு இருந்தோம். நாம் ஆரம்பத்துலேருந்து இந்த மூன்று நாட்களில் ஆரம்பத்திலிருந்தே நாங்கள் ஆப்ரேஷன் தீவிரவாதத்துக்கு எதிராக தான் பண்ணுறோம். தீவிரவாதத்தை தாண்டி நீங்கள் மிலிட்ரி வரீங்களா, மிலிட்ரி தளங்கள் மீது தான் தாக்குகிறோம். மொற்ற மொத்த நாட்டின் மீதோ அங்கே இருக்கிற குடிமக்கள் மீதோ எங்களுடைய தாக்குதல் கிடையாது. நாங்கள் போரை விரும்பவில்லைன்னு தான் சொல்லிட்டு இருக்கோம். இப்போது அமெரிக்காவினுடைய மீடியேஷன் அடிப்படையில் பாகிஸ்தான் நம்மகிட்ட பேசுது, சார் விட்டுருங்க சார், போரை நிப்பாட்டிக்கலாம், சீஸ்ஃபயர் பண்ணிக்கலான்னு பேசுது. நம்ம ஓகேன்னு சொல்கிறோம். ஏன்னா நாம் ஏற்கனவே அதை சொல்லிட்டோம். நீ ஒத்துக்கு, நீ வந்து போரை விரும்பினா போர், இல்லையா தீவிரவாதிகளை அடிப்பதான் எங்களோட நோக்கம், நாங்கள் அடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி. இது எதுக்காக சார் அப்படின்னு சொன்னால், இந்திய தேசத்தினுடைய தன்மை அது மாதிரி. இந்த ஒரு போட்காஸ்டில் கூட நம்ம தந்தி டிவியில் ஹரி அவர்கள் கேட்குறாரு அண்ணாமலை அவர்கள்ட்ட, அவங்க வந்து வெறுப்பு வெறுப்புலேயே இருக்காங்க, நம்ம மட்டும் ஏன் பொறுப்பாக இருக்கணும், அவன் வெறுப்பாக இருக்கும்போது நம்ம ஏன் பொறுப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்படிதான், அது வெறுப்பினுடைய தேசம் தான் பாகிஸ்தான். ஆனால் இது பொறுப்போட பொறுப்பான தேசம், அது வெறுப்பான தேசம், இது பொறுப்பான தேசம். அப்படி தான் இருந்தாகணும். இதுதான் இந்தியாவினுடைய நன்னம்பிக்கையை உலக அளவில் வளர்க்கும். நீங்கள் கார்கிலுக்கு அப்புறம் இந்தியாவினுடைய குட்வில் எவ்வளவு டெவலப் ஆச்சுன்னு கொஞ்சம் எடுத்து பாருங்கள். அதே போல் இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, no Rafale, no Tejas, no இது என்னது ஸ்கை ஸ்ட்ரைக்கர்ஸ், எதுவுமே இல்லாமல் இந்திரா ஜெயிச்சிட்டாங்க. ஏங்க அப்போ வந்து பாகிஸ்தான்ல இருந்தாங்க ஹெச்கியூ நைன் இல்லை, பாகிஸ்தானில் கொடுத்தாங்க அமெரிக்காவுடைய எஃப் சிக்ஸ்டீன் ஏவு இது போர் விமானங்கள் இல்லை. அதெல்லாம் பார்க்க முடியுமா, கம்பேர் பண்ண முடியுமா? அப்போ பாகிஸ்தான் எப்படி இருந்தது, இப்போ பாகிஸ்தானுக்கு எவன்லாம் சப்போர்ட் பண்ணுறான், என்னென்ன மாதிரி ஆன்டி மிசைல் சிஸ்டம் அவங்ககிட்ட இருக்குது, என்னென்ன மாதிரி போர் விமானங்கள்லாம் இருக்குன்னு இப்போ சொல்ல முடியுமா? இப்போது இந்த இது போராக நடக்கிற பட்சத்தில் பாகிஸ்தான் பின்ன பின்னாடியோ நேரடியாகவோ மறைமுகமாகவோ எப்பேற்பட்ட எவன் வந்து சப்போர்ட் பண்ணாலும் அதை எதிர்க்கிற துணிவு நம்முடைய தேசத்திற்கு இருக்கிறது. போரை நாம் ஆரம்பத்திலேருந்து வேணும்னு சொல்லலை, ஆனால் வந்தால் நம்ம வந்து அதை வந்து மறுக்கவும் இல்லை. அதாவது என்ன, இந்த சினிமாலாம் வரும்ல, வம்பு சண்டைக்கு போக மாட்டோம், வந்த சண்டையை விட மாட்டோம்னு. வம்பு சண்டைக்கு நம்ம போகல, சண்டை வந்துச்சுன்னா நம்ம அதை விடுறதாகவும் இல்லை. இது உலக நாடுகள் அத்தனைக்கும் தெரியும். இன்றைக்கு நான் பல முறை சொல்லிட்டு இருக்கேன், இந்த போரிற்கு பிறகாக நம்முடைய பொருளாதாரம் உயரப்போகிறது. நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. இந்தியாவினுடைய நன்னம்பிக்கை வளர்ந்து விட்டது. இந்தியாவின் மீதான அந்த இந்திய இராணுவ தளவாடங்கள் மீதான இந்த நம்பிக்கை வந்து விட்டது. இனிமேல் இந்திய இராணுவ made in India, make in India தளவாடங்களை உலக நாடுகள் வாங்கும். இராணுவன்றது பெரிய மார்க்கெட்டு. மிலிட்ரியில் இப்போ அந்த போர் விமானங்களோ இல்லை ஏர் ஸ்ட்ரைக்கர்ஸோ இல்லை ட்ரோன்ஸோ எதுவோ ஒன்று, நம்முடைய மிசைல் சிஸ்டம் இன்றைக்கு உலகத்தினுடைய மிகச்சிறந்த ஆன்டி மிசைல் சிஸ்டம், உலகத்தினுடைய மிகச்சிறந்த ஆன்டி மிசைல் சிஸ்டமாக இன்றைக்கு பார்க்கப்படுகிறது. இராணுவ பத்திரிகையாளர்கள், வெளியூர், அதாவது இந்த வேர்ல்டு அஃபேர்ஸை டீல் பண்ணுற பத்திரிகையாளர்கள் எழுதி தள்ளுறாங்க உலகத்தினுடைய பல பத்திரிகைகளில். இப்போ இஸ்ரேலுடைய அயன் டூம் மாதிரி, இன்னும் சொல்ல போனால் அதை விட மிகச்சிறப்பாகவே இந்திய தேசத்தினுடைய இந்த ஆன்டி மிசைல் டூம் என்பது இருக்கிறது அப்படின்னு சொல்லி எழுதிட்டு இருக்காங்க. இது எல்லாமே இந்திய தேசத்தின் மீது ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை தன்மையை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். நாம் இந்த போரில் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக ஜெயிச்சிட்டோம். இந்த தீவிரவாத கட்டமைப்புகளை உருவாக்குவதற்கு அடுத்து பத்து வருஷம் ஆனால் கூட பாகிஸ்தானுக்கு பத்தாது. அந்த பாகிஸ்தானுடைய பேஸில் நம்ம ஏற்படுத்தின சேதங்களை சரி செய்வதற்கு அடுத்து பாகிஸ்தானுக்கு பத்து வருஷம் ஆனாலும் பத்தாது. ஏற்கனவே அவங்க ரொம்ப பின்னாடி இருந்தாங்க. இப்போ இன்னும் நம்ம பத்து வருஷம் பின்னாடி தள்ளிட்டோம். இப்போ எட்டாயிரம் கோடி ரூபா இன்டர்நேஷ்னல் மானிட்டரி ஃபண்டு அவனுக்கு கொடுத்துருக்குது. அந்த எட்டாயிரம் கோடியை வச்சு எல்லாத்தையும் சரி பண்ணுருவானா அப்படின்னு கேட்டால் வாங்கின கடனை அடைக்கவே பத்தாது. துருக்கிக்காரன் நான் ட்ரோன் கொடுத்தேன் அதுக்கு காசு கொடுன்னுவான். அமெரிக்காக்காரன் கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு என்கிட்ட எஃப் சிக்ஸ்டீன் வாங்கினல அதுக்கு இது பண்ணிக்கோ, இன்னும் நாலு வாங்கிக்கோ, இந்தியாட்ட பொசுங்கிறதுக்கு நாளைக்கு வசதியாக இருக்கும்னு சொல்லி அவன் விற்றுருவான். இப்படி மீண்டும் இந்த பணம் மறுபடியும் ஏதாவது இந்த தீவிரவாத கட்டமைப்புகளை உருவாக்குறதுக்கோ இதுக்கோ பாகிஸ்தான் செலவு பண்ணிச்சுன்னா கூட மீண்டும் அது இந்தியாவால் கண்காணிக்கப்பட்டு பொசுக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் பலுசிஸ்தான் லிபரேஷன் படைகள் அவங்க ஒரு பக்கம் இறங்கிட்டாங்க உள்ள களத்துக்குள்ளே. அவங்களுக்கு ஒரு பெரிய கான்ஃபிடென்ட் கெயின் ஆயிடுச்சு. உலக அளவில் பாகிஸ்தான் மீதான ஒரு நன்னம்பிக்கை என்பது மொத்தமாக இல்லை, எல்லா நாட்டுக்கும் தெரியும் அவன் தான் தீவிரவாதிகளை உற்பத்தி பண்ணுறான்னு. இன்னைக்கு அதை வெளிப்படையாக ஆதாரப்பூர்வமாக இந்திய தேசம் நிரூபித்திருக்கிறது. இது எல்லாமே நமக்கு கிடைத்திருக்கிற மிகப்பெரிய வெற்றிகள். நல்ல இதெல்லாத்தையும் விடுங்க, நானூறு ட்ரோன் வருதுங்க, ஒரு ட்ரோன் விழலைங்க, எல்லாத்தையும் பொசுக்குதுங்க வானத்திலே. எந்த நாட்டால் முடியும்? இன்றைக்கு இந்திய நாளைக்கு இன்னைக்கு இன்னைய தேதியில் இப்போ வந்து நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் ஆகாஷ் ஏண்டு ஏவுகணையுடைய உற்பத்தி மையத்தை இப்போ உத்தரப்பிரதேசத்தில் திறக்க போகிறார். இப்போ அந்த ஆகாஷ் ஏவுகணையை வாங்குவதற்கு உலக நாடுகள் ஆர்வம் காட்டுமா காட்டாதா? நடந்திருக்கிறது. எல்லாத்தையும் தாண்டி இப்போ வந்திருப்பது உடன்படிக்கை, சிம்லா உடன்படிக்கை மாதிரி உடன்படிக்கையெல்லாம் கிடையாது. இது ஒரு போர் நிறுத்தம், அவ்வளோதான். இன்னும் போரே ஆரம்பிக்கல, ஒரு சீஸ்ஃபயர் நிறுத்தம், சண்டையை நிறுத்தி வச்சிருக்கோம். திரும்பி பாகிஸ்தான் வாலாட்டியது என்று சொன்னால் இந்தியா எந்தவித தயக்கமும் இல்லாமல் ரியல் டைமில் மறுபடியும் பதிலடி கொடுக்கும். இதுதான் இப்போதைய நிலைமை. இதில் என்ன அப்படின்னா, இப்போ கூட பாருங்கள், நேற்று வந்து நம்ம சீஸ்ஃபயருக்கு அப்புறம் அஞ்சு மணி நேரத்தில் மறுபடியும் அஞ்சு மணி நேரத்துக்குள்ளாகவே பாகிஸ்தான் மறுபடியும் ட்ரோன்களை ஏவியது. அதற்கு பிறகு நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஒரு ப்ரெஸ் மீட் கொடுக்குறார். இந்திய தேசம் மறுபடியும் சொல்லுது, நீங்கள் மறுபடியும் சீஸ்ஃபயர் ஒப்பந்தத்தை மீறுறீங்க, நாங்கள் பதிலடி கொடுத்துட்டு இருக்கோம், என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு மிரட்டல் துணியோடு இந்திய தேசம் கேள்வி கேட்குது. உடனே எந்த மீடியாட்டையும் போய் இந்திய தேசம் உட்காரல. நல்லா புரிஞ்சுக்கணும். யாரோ ஒருத்தங்க நாங்கள் தான் மீடியேட் பண்ணோம்னு கிளைம் பண்ணலாம். பாகிஸ்தான் அவங்க சொல்லி நாங்கள் கேட்டோம்னு சொல்லலாம். ஆனால் இந்திய தேசம் யார் சொல்லி இந்த தடவை கேட்கல. நீங்கள் நைன்டீன் சிக்ஸ்டி ஃபைவ்ல கூட ரஷ்யா சொல்லி மீடியேட் பண்ணுச்சு. நைன்டீன் செவன்ட்டி ஒனில் அமெரிக்காவோட தலையீடு இருந்தது. இந்த தடவை யாருடைய தலையீடும் இந்தியா ஏற்றுக்கொள்ளவில்லை. நான் ஆரம்பத்துலேருந்து போகிற விரும்பலன்னு தான் சொல்லிட்டு இருக்கேன். அவங்க ஒருத்தருடைய பேச்சை கேட்டு போகிற விரும்பலன்னு சொல்கிறாங்க. ஓகே, அக்செப்ட் பண்ணிக்கிறோம். ஏன்னா நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிறோம்னு ஆல்ரெடி சொல்லிட்டோம், நம்ம ஸ்டாண்ட் அதுதான். ஆகையால் இந்தியா மிரட்டியவுடன் பன்னெண்டு மணிக்கு மேலே எந்த தாக்குதலும் இல்லை. சரி சார், இன்றைக்கி நைட் அவன் தாக்குனா என்ன சார் பண்ணுறது? இன்றைக்கி நைட் அவன் தாக்குனானா உடனடியாக அது வானத்திலேயே அழிக்கப்படும். அடுத்த நாள் இந்தியா பாகிஸ்தானுக்குள்ளே மறுபடியும் உள்ளே பூந்து எந்த இடத்துல சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பண்ணணுமோ அந்த இடத்துல சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பண்ணும். மீண்டும் போர் தேவைப்பட்டால் இந்திய தேசம் போரை தொடுக்கவும் தயங்காது. இன்றைக்கு உலகத்தினுடைய மூன்றாவது பெரிய பொருளாதார தேசமாக இந்திய தேசம் சென்று கொண்டிருக்கிறது. அது இரண்டாவது மூன்றா முதலாவது இடத்திற்கு வருவதற்கு ரொம்ப நாள் ஆயிடாது. அது சாத்தியமே இல்லைன்னு எந்த நாட்டாலையும் சொல்ல முடியாது. அப்போ முதலாவது இரண்டாவது வந்துவிடுமோ என்று எண்ணுகிற மிகப்பெரிய பொருளாதார தேசங்கள் ஒரு நிழல் போரை இந்தியாவிற்கு எதிராக நடத்தி, அதாவது நேரடியாக நான் நிற்க மாட்டேன், வேற ஒருத்தனை நிற்க வைப்பேன், அவன் செத்தான் அவன் தானே சாவறான், எனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு சப்போர்ட் பண்ணி இந்திய தேசத்தினுடைய பொருளாதார வளர்ச்சியை போர் மூலமாக கொஞ்சம் குறைச்சிடலாமா அப்படின்னு நினச்சா இந்த முறை நடக்கவே நடக்காது. இந்திய தேசம் கான்செப்ட் ரீதியாக ஒரு பொறுப்பான ஒரு தேசம் என்பதனால அது போரை விரும்பவில்லை. ஆனால் திரும்ப பாகிஸ்தான் வாலாட்டினால் போரை விரும்பும், போரை நடத்தும், விரும்புதோ விரும்பலையோ நடத்தும். அதனால் இன்றைக்கு நடந்திருப்பது என்ன அப்படின்னு பார்க்குறது தான் அறிவாளித்தனமே ஒழிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னில் நாங்கள் அதை பண்ணிட்டோம், அதை கிழிச்சிட்டோம், இதை கிழிச்சிட்டோம்னு சொல்லி அரசியல் ரீதியாக அதில் கூட இன்னொன்று போடுறாங்க, எந்த விளம்பரமும் இந்திரா செயலியாம், செத்து நாற்பது வருஷம் ஆகுது, இப்போ எடுத்துகிட்டு வந்து ஏஐயில் விளம்பரம் பண்ணிட்டு இருக்கீங்க, ஆனால் நீங்கள் விளம்பரம் பண்ணலன்னு விளம்பரம் பண்ணுறீங்க. ஆகையால் பொறுப்பாக நடந்துக்கோங்க.